Back to my channel. So நம்ம இதில் வந்து மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆட்சேர்ப்பு நிலையம். ஸோ அது சம்மந்தமான ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து போட்டே வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் வந்து ஒரு 3 பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இது நான்காவது பார்ட்டுக்கான வீடியோ. ஸோ பார்க்குறவங்க நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கூட்டுறவு வங்கி தேர்வை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் இயரில் நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனை தரேன். ஆல்ரெடி வந்து நம்ம புக் மெட்டீரியலாக வந்து சென்ட் பண்ணுறோம் அப்படின்றத இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருந்தேன். ஸோ என்னென்ன சிலபஸ் வைஸாக கவர் பண்ணுறோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனை தரேன். பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியலோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து 1000 ருபீஸ் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் இருக்கும், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொரியர் மூலியமாக தான் வந்து உங்களுடைய வீடுகளுக்கே வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து சென்ட் பண்ணுறோம். ஸோ ஃபுல் வியூவில் இந்த ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு நம்ம எடுத்து யூனிட் வைஸாக கவர் பண்ணி தான் ப்ரொவைட் பண்ணுறோன்றதையும் நான் ஆல்ரெடி 2-3 வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். பார்க்கல அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ளார பார்ட் 4க்கான வீடியோ வந்து பார்க்கலாம். ஒரு கூட்டுறவு சங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மூலதனத்தில் அதன் பங்கு மூலதனத்தை எந்த நேரத்திலும் ஒரு டேஷ் மூலம் அதிகரிக்க முடியும். துணை விதி திருத்தத்தின் மூலம் அதிகரிக்க முடியும். ஒரு கூட்டுறவு சங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மூலதனம் அதனுடைய பங்கு மூலதனத்தை எந்த நேரத்திலும் எதன் மூலயமா வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்றதான் கொஷின். துணை விதி திருத்தத்தின் மூலமாக அதனுடைய மூலதனத்தை வந்து அதிகரிக்கலாம். அடுத்த கொஷின், விரைவு விகிதாச்சாரம் கீழ்கண்டவாறு அறியப்படுகிறது. விரைவு விகிதாச்சாரம் கீழ்கண்டவாறு அறியப்படுகிறது. அமில சோதனை விகிதாச்சாரம். அமில சோதனை விகிதாச்சாரம் மூலியமாக விரைவு விகிதாச்சாரத்தை வந்து அறிய முடியலாம். அடுத்த கொஷின், ஒரு நிறுவனத்தினுடைய டேஷ் அதிகமாக இருப்பின் அதனுடைய நிதி ஆதாரங்களை திறமையாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பது தெரிய வரும். நடப்பு விகிதாச்சாரம். ஒரு நிறுவனத்தினுடைய நடப்பு விகிதாச்சாரம் அதிகமாக இருப்பின் அதனுடைய நிதி ஆதாரங்களை திறமையாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பது தெரிய வரும். பின் வருவனவற்றில் எது ஒன்று சரக்கு வகை அல்ல? ஸோ இது பார்த்திங்கன்னா எது ஒன்று சரக்கு வகை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. சரக்கு வகைன்னு பார்க்கும்போது இயந்திரங்கள். ஸோ மெஷின்ஸ் அப்படின்றது சரக்கு வகை இல்லை. அடுத்த கொஷின், தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 பிரிவு 2H இன் கீழ் பொது அதிகார அமைப்பு என்ற வரையறையின் கீழ் டேஸ் வருவதில்லை. கூட்டுறவு சங்கங்கள் வருவதில்லை. ஸோ தகவல் அறியும் உரிமைச் சட்டம் RTI மூலியமாக 2005 பிரிவு 2H இன் கீழே வந்து பொது அதிகார அமைப்பு என்ற வரையறையின் கீழ் கூட்டுறவு சங்கங்கள் வருவதில்லை. அடுத்த கொஷின், கொள்முதல் சுழற்சியில் முதல் செயல். கொள்முதல் சுழற்சியில் முதல் செயல் வந்து கொள்முதலுக்கான அங்கீகரிக்கப்பட்ட தேவை. Recognising the need of procurement. So அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொள்முதல் சுழற்சியில் முதல் செயலே அதுதான். அடுத்த கொஷின், ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த உற்பத்தியில் நிர்ணயிக்கப்பட்ட தொகையில் விற்பனையாளரால் கட்டாயம் விற்பனை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பது டேஸ் என வகைப்படுத்தப்படுகிறது. விற்பனை ஒதுக்கீடு. ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த உற்பத்தியில் நிர்ணயிக்கப்பட்ட தொகையில் விற்பனையாளரால் கட்டாயம் விற்பனை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பது விற்பனை ஒதுக்கீடு என வகைப்படுத்தப்படுகிறது.
ஒரு கூட்டுறவு சங்கத்தின் வருடாந்திர தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்படும் நிகர லாபத்தில் 20% குறையாமல் காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட வேண்டும். ஒரு கூட்டுறவு சங்கத்தில் வருடாந்திர தணிக்கை அறிக்கையில் வந்து குறிப்பிடப்படும் நிகர லாபத்தில் 20%க்கும் குறையாமல் காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட வேண்டும். பின்வரும் எந்த ஒன்று ஒரு கூட்டுறவு வங்கியின் நிதி திரட்டும் ஆதாரங்களில் அடங்கியது கிடையாது? அரசு நிதி. பின்வரும் எந்த ஒன்று ஒரு கூட்டுறவு வங்கியின் நிதி திரட்டும் ஆதாரங்களில் அடங்கியது கிடையாது? அரசு நிதி. டேஸ் அலுவலகத்தின் அடிப்படை பணிகளில் ஒன்று தகவல் தொடர்பு. கம்யூனிகேஷன் வந்து அலுவலகத்தில் அடிப்படை பணிகளில் ஒன்று. மேலாண்மை என்பது மக்களின் மேம்பாட்டிற்கு வழிவகுப்பதற்கு செயல்களை வழிநடத்துவதல்ல என மேலாண்மையை வரையறுத்தவர் எல். அஃப்லே. மேலாண்மை என்பது மக்களின் மேம்பாட்டிற்கு வழிவகுப்பதற்கு செயல்களை வழிநடத்துவதல்ல என மேலாண்மையை வரையறுத்தவர் எல். அஃப்லே. டேஸ் என்பவரின் கூற்றுப்படி போடப்பட்ட திட்டப்படி செயல்பட பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் தொழில் நுணுக்கத்தையும் செயல்முறையையும் உள்ளடக்கியிருப்பதே இயக்குதலாகும். ஸோ இயக்குதல் பற்றி தியோ ஹைமன் அவங்க தான் வந்து இந்த ஒரு கூற்றை வந்து சொல்லியிருக்காங்க. என்ன கூற்று அப்படின்னா, போடப்பட்ட திட்டப்படி செயல்பட பிறப்பிக்கப்படும் உத்தரவுகள் தொழில் நுணுக்கத்தையும் செயல்முறைகளையும் உள்ளடக்கியது அப்படின்றது இயக்குதல் அப்படின்னு சொல்கிறாரு. யார் அப்படின்னா தியோ ஹைமன். அறிவியல் மேலாண்மையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஹென்ரி ஃபயோல். ஸோ ஹென்ரி ஃபயோல் அப்படின்றவர் தான் அறிவியல் மேலாண்மையின் தந்தை. உத்தரவிடக் கூறும் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் பிரிவு டேஸின் கீழ் பதிவாளருக்கு அதிகாரம் உண்டு. சட்டப்பிரிவு 76. சரியான விலையில், சரியான நேரத்தில், சரியான அளவுகளில் மற்றும் சரியான தரத்தில் சரக்கு வாங்குதல் பணியாக குறிப்பிடுவது கொள்முதல். ஸோ எல்லாத்தையும் வந்து உள்ளடக்கியது தான் பர்ச்சேசிங். அடுத்த கொஷின், பின் வருவனவற்றுள் எது கூட்டுறவுகளில் தொழில் மேலாண்மைக்கு தேவையானதாக இருக்கிறது? நீண்ட காலத்திற்கு தொடர் சேவை வழங்கல். ஒரு கூட்டுறவு சங்கத்தில் தலைவர் ஏதேனும் காரணத்தால் தனது அதிகாரத்தை டேஸ் நிறைவேற்ற இயலாத நிலையில் உள்ளபோது துணைத் தலைவர் தலைவராக செயல்படுகிறார். 10 நாட்களுக்கும் அதிகமாக தலைவர் வந்து துணைத் தலைவர் வந்து தலைவராக வந்து செயலாற்றுகிறார். ஸோ இதில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஷெடியூல் அப்படின்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ மெட்டீரியல் இல்லாதவங்க தாராளமாக நம்ம மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வந்து வரப்போகுது அப்படின்றத நம்ம எல்லா வீடியோலையும் இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கோம். தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படின்றது நம்ம சேனலில் இருக்கும். நன்றி, வணக்கம்.